வணக்கம் வணக்கம், இரவு வணக்கம். ஐயோ, பயப்பிள்ளைங்க ஃபோன் வச்சு ஃபுல்லாக சவுண்ட் வச்சுருக்காங்க. ஆனால் எவ்வளோ டைம் வந்தாலும் 10:15க்கு முடிச்சுட்டு போயிடலாம். 10:15 கரெக்டாக. அக்கா சாப்பிட்டியா? பாரு, 10:45க்கு வந்தேன். என்னது என்னது? First like. ஏ, இப்பவே ஸ்டிக்கர் போடுறதா? இப்பவே ஸ்டிக்கர் போடலாமா? இன்னும் கொஞ்ச நேரம் போட்டு இரு, முடிக்கிற டைம்ல போடலாம். சிவா பாப்பா வணக்கம். முதல் லைக், முதல் லைக், thank you. Siva பாப்பா சாப்பிட்டியா? அக்கா சாப்பிட்டியா? தமிழ் சதி சாப்பிட்டாங்களா? Bye bye bye, good night. மோகினி வணக்கம். மோகினி நோ. ஓ, சாப்பிட மாட்டியா? Okay okay. விரதம். அண்ணா வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? உங்க கோகுல் எங்கம்மா? அண்ணா அவன் சாப்பிட்டுட்டு இருக்கானா? சாப்பிட்டுட்டு இருக்கான். நாராயண அண்ணா, நீங்க சாப்பிட்டீங்களா? வணக்கம். சேட்டைக்கார பையன் அந்த பையன். இன்னும் இல்லை. ஏன் சாப்பிடல? 10 மணி ஆயிடுச்சு. டைம் ஆயிடுச்சுன்னு அப்படி லைவ் வந்துட்டேன். 10 மணி ஆயிடுச்சா? சப்பாத்தி சூப்பர் அண்ணா, சூப்பர். நோ நைட்டு சாப்பாடா? சரி சரி சரி. நோ குட் நைட்டா? Okay okay. தூங்க மாட்டியா? முழிச்சிட்டு இருப்பியோ விடிய விடிய? வெரி குட்டு பாப்பா நீ, குட்டு கேளு பாப்பா நீ. அப்போ இனிமேல் தான் சாப்பிடணும். நான் முடிச்சிட்டேன்க்கா, இப்போதான் ஜூஸ் போட்டு குடிச்சிட்டு வந்துட்டேன். இப்போதான் குடிச்சிட்டு வந்தேன்.
ஜூஸ் குடிச்சிட்டு அப்படியே லைவ் வந்தேன். வேலை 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 எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கேன் பூஜை பண்ணுறது காலையில். அதுக்கே லேட் ஆயிடுச்சு. பாய் பாய் பாய். வேலை இருக்கு பாய். ஓகே பாய். எல்லாருக்குமே வேலை இருக்கு. நான் தான் எல்லா வேலையும் முடிச்சுட்டேன். நான் மதியத்துலேருந்து செஞ்சுட்டு இருக்கேன். தமிழக்கா நீங்க விரதம் இல்லையே? வேலு தம்பி வணக்கம். நான் மதியத்துலேருந்து செஞ்சுட்டு இருக்கேன். ஆனால் அந்த வேலை மட்டும் முடிஞ்ச மாதிரியே இல்லை. அப்படிதான் இருக்கு. இல்லை தம்பி.
பால் ஊற்றி சாப்பிடணும். இது சாப்பிடு. பால் ஊற்றி சாப்பிடுறது அப்புறமா.
இல்லை தம்பி, இல்லை தம்பி. அக்கா தமிழ் சதி சாப்பிட்டாங்களா? என்ன சாப்பாடு?
ஏய், அது மாதிரி சொல்லக்கூடாது குழந்தைய. சும்மா இரு.
அப்போ மதியம் என்ன சாப்பிட்டீங்க? இப்போ என்ன சாப்பிட்டீங்க? ஆமாம், மதிய சாப்பாடு கேட்டால் பயப்பில் சொல்லலை. ஓ, சும்மா ஒரு இருக்கக்கூடாது. இப்போ வேலையா? வேலைக்கு சேர்த்துட்டீங்களா? யாரு சும்மா இருக்கக்கூடாது வேலைக்கு சேர்த்துட்டீங்களா? உப்புமா பாருமா. இப்போ மதியம் என்ன சாப்பிட்ட? மதியம் என்ன சாப்பிட்ட? காலையில் என்ன சாப்பிட்ட? இப்போ உப்புமா. காலையில் என்ன சாப்பிட்ட? மதியம் சாப்பிடலையா? இல்லை நீ நான் என்கிட்ட சொல்லக்கூடாது சொல்றதுக்காக மதியம் லைவ்ல சொல்லலையா நீ சாப்பாடு என்ன சாப்பாடுன்ட்டு? நல்லா நீங்களே சாப்பிடுங்க. ஏன்னா உப்புமா பிடிக்காதா? உப்புமா பிடிக்காத சொன்ன மதியம் எதுவும் இல்லை. அதான் நினச்சேன் நான், நீ சாப்பிட்ருக்க மாட்டேன்னு. என்ன வேற ஏதோ லைவ் போயிட்டுருக்கு, நம்ம லைவ் போவோமா? பிடிக்காது. ஏன்னா உப்புமாவே பிடிக்காதுன்றீங்க. உப்புமா ரொம்ப நல்லதுண்ணா. உப்புமா சூடாக செஞ்சுட்டு தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும். ஹாய் வணக்கம். நீங்கள் எந்த ஊர்? நாங்கள் சென்னைப்பா. வணக்கம். இப்போது ரவை ரவா பிரியாணி இப்போ. சாப்பிட்டீங்களா? வணக்கம். புதுசாக வரீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அச்சச்சோ, வெக்கப்படுதுமா பயப்புள்ள. ரவா பிரியாணி நாளைக்கு சேமியா பிரியாணி அப்படிதானே? ஓவரே இல்லை ரவா பிரியாணி. ச்சே, நான்சென்ஸ், இடியட், ஸ்டூபிட். ஆ? லைவ் போட்டிருக்கோம். நானும் பண்ணி பார்த்துட்டு எடுக்க மாட்டேங்குது.
என்ன பண்ண?
நான் 5 மணிக்கே ஃபோன் பண்ணிட்டேன்.
அப்போதுலேருந்தே எடுக்கலையா?
என்ன வேணும்னாலும் பண்ணுங்க, ஆனா வெக்கம் மட்டும் பட வேண்டாம்.
அப்பா பாப்பா பாய போட்டு படிக்கலாமா?
அப்பா கதவு சாத்துப்பா.
சரி, படுங்க படுங்க. பாய் எடுத்துட்டு வாங்க போங்க.
மணி அண்ணா வாங்க, ஒரு காமெடி சொல்லிட்டு போங்க.
எல்லாரும் வந்து நைட்டு.
அப்பா தொப்பு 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 தொப்புன்னு அடிக்கிறாங்க. சவுண்டு வைக்கல, நான் சவுண்ட் ஆஃப் பண்ணி வச்சிருந்தேன். இந்த பயப்பிள்ளைங்க ரொம்ப பண்ணுதுங்க. அனுஷ்டியும் கோகுலும் கோகுல் அப்பாவும் ஏதோ பேசணும்னு வந்தாங்க. அதனால வந்துட்டு ஆஃப் பண்ணேன் கேமரா வால்யூம். நீங்கள் தானே சொன்னீங்க எது பேசினாலும் வந்துட்டு மியூட் போட்டுட்டு பேச சொல்லி, அதனால மியூட் போட்டு பேசினேன். ஆமாம் அக்கா, மியூட் போட்டு பேசினேன் அக்கா நான். இப்பெல்லாம் பத்தியா எனக்கு எவ்வளோ மூளை இல்லை அப்பா சாமி, நிறைய இருக்கு மூளை. அறிவாளி ஆயிட்டேன்லக்கா நான் வர வர இப்போல்லாம் அறிவாளித்தனமாக பேசுகிறேன். ஐ கப்பு கப்பு எனக்கு தான், கப்பு எனக்கு தான். Thank you, எடுத்துக்கிட்டேன். Thank you அக்கா. இதை விட பெரிய கப்பா தரலாமே எனக்கு இருக்கிற அறிவுக்கு. சே, medal medal medal. Okay okay, வாங்கிட்டேன் வாங்கிட்டேன். மெடல் கப்பு நீ மட்டும் தான் தருவ, வேற யாரும் தர மாட்டாங்க எனக்கு. எனக்கு இருக்கிற அறிவுக்கு உனக்கு மட்டும் தான். ஏன்னா உனக்கு அந்த மாதிரி தான் அறிவு இருக்கு, அதனால தான் அந்த மாதிரி தருவேன். பாசக்கார அக்கா அழ வேண்டாம். பாசக்கார அக்கா நீ அழ வேண்டாம். அப்படியா வேலண்ணா? அக்கா நம்ம 10:10க்கு முடிக்கலாமா, 10:15க்கு முடிக்கலாமா சொல்லு? யாரும் நம்ம லைவ் போடலன்னு கேட்கக்கூடாதுக்கா. நம்ம போட்டோம் லைவ் சரியா? கரெக்டாக 20 நிமிஷம் லைவ். ஓகே, 10:09க்கு லைவா? Okay okay. 11 மணிக்கு முடிக்கலாம் சகோதரி. ஆனா இப்பெல்லாம் 10 மணிக்கே தாண்டறது கிடையாது. நான் 10 தாண்டறது கிடையாது தெரியுமா? 10:15 லாஸ்ட் அவ்வளோதான். அப்படியே எல்லாரும் வந்துட்டீங்கன்னா, ஒவ்வொருத்தவங்களா வந்தீங்கன்னா 10:15. மணியண்ணா நான் சாப்பிட்டீங்களா? உங்கள தான் கூப்பிட்டுட்டு இருந்தோம் ஒரு காமெடி சொல்ல சொல்லி. மணியண்ணா வணக்கம். சாப்பிட்டீங்களாண்ணா? என்ன சாப்பிட்டீங்க? அப்புறம் அந்த பெயிண்ட் வேலை முடிஞ்சிச்சா? அந்த வீட்ல என்ன மரம் வரைஞ்சீங்க அதுக்கப்புறம்? நான் நினைச்சிட்டே இருந்தேன் என்ன மரம் வரைஞ்சிருப்பீங்கன்ட்டு. தமிழ் சிஸ்டர் இரவு வணக்கம்.
1 மணி ஏஎம் லைவ் முடி. நோ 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 நோப்பா, என்னால் முடியாது. அதான் அவங்க இரண்டு பேருக்குள்ள சண்டை வந்துருச்சு சகோதரி. மரத்தை பற்றி இன்னும் முடிவு பண்ணலை. அச்சச்சோ, சண்டையே வந்துருச்சா? பாவம். 1 மணி வரைக்கும் நான் உட்காந்துட்டு இருந்தா அவ்வளோதான் லைவ்ல. வாய்ப்பே இல்லை. நோ வாய்ப்பு அண்ணா. மணி அண்ணா என்ன கலர் அடிச்சீங்க? அதான் கலர் கலராக அடிச்சு வச்சிருக்காங்களாமே அக்கா. கலர் கலராக அடிச்சு வச்சிருக்காங்களாம் பாரு. 1 மணி வரைக்கும் நீங்கள் எல்லாரும் தான் இருக்கணும். நான் தூங்கிடுவேன் அப்படியே. கொரட்டை சத்தம் கேட்டு நீங்களே இது பண்ணிட்டு போயிடுவீங்க. மணி அண்ணா, நான் தான் உங்ககிட்ட கேட்டேன். ஹலோ, நான் தான் ஃபர்ஸ்ட் கேட்டேன் சரிங்களா? என்கிட்ட தான் சொல்லிட்டு போனாங்க சண்டை பத்தி. மணி அண்ணா, யார் நான் கேட்டது ஃபர்ஸ்ட்டு? நான் தானே கேட்டேன் ஃபர்ஸ்ட்டு. பாத்தீங்களா அண்ணா? இந்த அக்கா வர வர என் கூட ரொம்ப போட்டி போடுதுண்ணா, சண்டை போடுதுண்ணா என் கூட. அக்கா எனக்கு உட்காரவே முடியல, நீயே லைவ் போடுறியா? ஹாய் முத்து பிரதர் வணக்கம். இன்னைக்கு சனிக்கிழமைம்மா, அதனால சண்டை இழுப்பியா? சாப்பிட்டியா முத்து பிரதர்? நாளைக்கு தான் சாப்பிடுவேன். நீங்க சாப்பிட்டீங்களா? தமிழ் சிஸ்டர் உங்களுக்கு ரூமுக்கு ஆரஞ்சு கலர். ஓ, அவங்க ரூமுக்குள்ள ஆரஞ்சு கலர், பாதி சோத்து ப்ளூ கலர், கலர். அண்ணா இவங்க என்ன ஆளு தமிழம்மா? என்னடா இவங்க டிஃப்ரெண்டா இருக்காங்க. ச்சே. என்ன அண்ணா இப்படி பண்றாங்க அவங்க? கலர் கலரா அடிக்கிறாங்க. ஏன் அப்படி கலர் கலரா அடிக்கிறாங்க? முத்து பிரதர் நீங்க சாப்பிட்டீங்களா? இல்ல, நான் தான் மணி வாங்க வந்து ஒரு காமெடி சொல்லுங்கன்னு சொன்னேன் அண்ணா. சாப்பிட்டியா தமிழம்மா? தல வணக்கம்.
தல அண்ணா கால் வலி எப்படி இருக்கு? தல அண்ணா கால் வலி எப்படி இருக்கு? ஹைலைட் ஹைலைட். தல அண்ணா தான் நம்மளுக்கு எல்லாருக்கும். கால் வலி எப்படி இருக்கு அண்ணா? அண்ணா தல அண்ணா கால் வலி எப்படி இருக்கு?
கையை கழுவு. கையை வச்சா கையை கழுவணும். அந்த கையை
பரவாயில்லையா இப்போ?
எவ்வளவு ப்ராப்ளம் ஆகும் தெரியுமா? நீ வாங்குறதுனால.
அவங்க கத்திட்டே இருக்காங்க பசங்க. கத்திட்டே இருக்காங்க. அதனால வந்துட்டு சவுண்டு கம்மி பண்ணேன். நான் வந்து படுத்துட்டேன். எனக்கு முடியல. தங்கச்சி, அண்ணா, பவானி அம்மா போயிட்டாங்களா? பவானி அம்மா போயிட்டாங்களா? வாங்க பவானி அம்மா வீட்டுக்கு. சாப்பிடலாம் தமிழ். பவானி அம்மா வீட்டுக்கு வாங்க சாப்பிடலாம். என்ன வேலு தம்பி, என்ன சிரிக்கிற? ஐ உருண்டை குழம்பு. என்னம்மா சோகமா இருக்க? என்ன கேட்டாங்களா சோகமா இருக்குன்னு? சாப்பிட்டேம்மா உருண்டை குழம்பு வடை. என்ன தூக்கம் வருதா? ஆமாக்கா டைம் ஆச்சுக்கா.
டிவி மறுபடியும் ஆஃப் ஆயிடும்.
டைம் ஆச்சு. நீ போடு லைவ், நான் போறவா? நீ போய் லைவ் போடு, நான் கட் பண்ணிடுறேன். நான் படுத்துட்டேன்க்கா. தூங்க போறேன் நான், அவ்வளோதான். டிவி சத்தம் கம்மி பண்ண மாட்றாங்கக்கா. அதுக்கு தான் வந்து போய் கத்தணும் நானு. வந்துட்டு கம்மி பண்ண மாட்றாங்க. நம்ம லைவ் முடிக்கலாமா? அவ அனுப்பாவும் பேசிட்டு இருக்கா. பாய் பாய். பாய் மணிகண்டன் அண்ணா, குட் நைட். அண்ணா வேலண்ணா பாய், குட் நைட். அக்கா bye, good night. Okay, follow me. Okay, bye. அங்கே வரேன், பாய். நானும் முடிச்சிடுறேன்.